என்னுடைய பேரு குரு திரு ஆர் கலையரசர் வல்லரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கேன் நீங்க என்ன பேட்டி கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா நேற்றுடைய நிகழ்ச்சி தான் அண்ணன் புரட்சி கட்சி தலைவராகிய ஜெகன்மூர்த்தி அண்ணன ஓகே வழக்கு விசாரணையாக கோர்ட்ல கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு அவருக்கு ஆப்போசிட்டா நம்ம யார் வந்து அரசு வழக்கறிஞர் கொடுத்த கேஸ்ல அவரை கூப்பிட்டு இருந்தாங்க அவர் கூப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா நீங்க மக்கள் பிரதிநிதி ஒரு எம்எல்ஏ இருக்கீங்க அது மாதிரி சில விஷயங்களை வந்து கட்ட பஞ்சாயத்து மாரி பண்றீங்க அது தவறு அதனால நீங்க பார்த்து நடந்துக்கோங்க கேஸ் ஒத்து விழிங்கன்னு சொன்னாங்க ஆனா யார ரிமாண்ட் பண்ணாங்கன்னா ஏடிஜிபிஐ அவரை ரிமாண்ட் பண்ணிருக்காங்க என்ன நிகழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்றது மக்களுக்கு தான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன் ஏன் அதை பேசணும் அப்படின்னா எல்லாரும் நான் என் ரொம்ப விரும்பி சொல்றது அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வழிவந்தோம் அவர் தெளிவா சொல்லியிருக்காரு அவருடைய விஷயமே முதல்ல தத்துக்குடு அப்புறம் ஒண்ணாயிரம் அதுக்கப்புறம் புரட்சி செய்ய புரட்சி மட்டும்தான் விடுதலை கொடுக்கணும் அப்பதே சொல்லிட்டு இருக்காரு ஆனா இங்க என்ன பண்ணனா முக்கியமா என்ன விஷயம்னா என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு சொல்லணும் தானே மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்புன்றது என்னுடைய நம்பிக்கை ஆனா மக்கள்கிட்ட சொல்றதுக்காக தான் இந்த மீடியா துறைகளை கூப்பிட்டுருக்கேன் மீடியா துறைகள் எல்லாமே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் என்ன பார்த்து சேர்க்கும் அப்படின்னா முதல்ல நடந்தது என்ன வச்சு என்னன்னு சொல்லணும் ஏடி ஜிபி சார் தான் அண்ணன் கழமுட்டார் அண்ணன் வீட்டுக்கு போய் உதவி கேட்டார் ஏன் அவர் அங்க போனாரு ஏடி ஜிபி யாருடைய கண்ட்ரோலு அண்ணன் மு ஸ்டாலின் அவருடைய கண்ட்ரோல் ஏன் அப்படின்னா காவல்துறை அமைச்சர் யாரு அவர் தானே அவருக்கு கண்ட்ரோல் தானே ஏடிஜிபி ஏடிஜிபி என்ன பண்றாரு ஏன் உதவி அங்க பக்கம் கேட்க போனாரு ஜெகன்பூர்த்தி யார் வீட்டுக்கு போனது சொல்றேன் என வளர்த்து அங்க இருக்கு நிலுவையில இருக்கு ரொம்ப அதிகமா சொல்ல முடியாது ஆனா சில விஷயங்கள் நான் சொல்றேன் ஏன் அதுக்காக என்ன பண்ண பயமுறுத்தனா நான் பயப்படுற ஆள் எல்லாம் கிடையாது என்ன வேணா பண்ணிக்கோங்க எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது எனக்கும் குடும்பம் அந்த பற்றியெல்லாம் இருக்குது ஆனா உண்மையை வெளிக்கொண்டு வரணும் தானே அதுக்கு நான் கட்சி தலைவரா வளர்ச்சி கட்சியின் தலைவரா நான் இதை சொல்றேன் என்ன அரசு பண்ணுவீங்களா அரெஸ்ட் பண்ணுங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை ஏன் பேர் பகீரங்கமா சொல்றீங்க வேற என்ன சொல்றது ஜகன்மூர்த்தி ஏடிஜிபி தான் போயிருக்காரு போயிட்டு உதவி கேட்டிருக்காரு உதவி கேட்டதுக்கு ஒரு நாலு பேரை போய் என்னன்னு விசாரிங்கன்னு சொல்லி இருக்காரு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க அதை அப்படியே கேஸ் போட்டாங்க என்னன்னு ஏடிஜிபி வந்து பண்ணாரு அவர் ரெண்டு பேர் கூட்டணி தகராறு பண்றாங்கன்னு நான் கேட்கறது என்னன்னா ஏடிஜிபி சாரு ஸ்டாலின் தானே போனோம் அவர் துறையில் தானே இருக்கிறாரு அவரு ஏன் போய் ஏடிஜிபி அவரு குறைச்சி பாதான் மூர்த்தி அண்ணன் போனாரு ஜெகன்மூர்த்தி அண்ணன் போனாரு எங்க அப்ப சட்டத்தின்படி சட்டத்துல உயர் பதவியில இருக்கவங்களே அரசியல் அவர்கிட்ட போய் அவர்கிட்ட உதவி கேட்கிறாங்க அப்ப அப்படிதான் இங்க சட்டம் ஒழுங்கு இருக்கா யார் அவருக்கு ஸ்டாலின் அவர்கிட்ட நான் கேட்கிறேன் டேரக்டாவே கேட்கிறேன் ஏன் நான் கேட்க கூடாதா சரி அவரு கேட்டதா வச்சுக்கோங்க மத்தத வச்சுக்கோங்க ஆனா முக்கியமா ஒரு கட்சி தலைவர் யாரு ஜெகன்மூர்த்தி அரங்க மூர்த்தி அண்ணன் இருந்ததுல இருந்து கட்சி இருக்குது புரட்சி பாரு கட்சி மூர்த்தி அண்ணன் வெளியே வந்தவங்க தான் விடுதலை சித்த அண்ணன் திருமாவளா அதுக்கப்புறம் மத்தவங்க எல்லாருமே அப்படி இருக்கும் போது பிஎஸ்டி இருந்தாலும் யாரா இருந்தாலும் போது ஒரு தலைவரை கூப்பிட்டு கேட்டுக்கலாம் தானே ஒரு நிமிஷம் கூப்பிட்டு உண்மையாதானா நீங்க கூப்பிட்டு அவர் சொல்லிட்டு போயிரு யாரும் தலைவரோ ஒரு கட்சியோட தலைவர் தானே கட்சி தலைவரை மதிப்பீங்களா மதிக்க மாட்டீங்களா யாரா இருந்தாலும் மதிக்க மாட்டீங்களா எப்பயுமே ஏன் அப்படிங்கிறனா அவர் கட்சி தலைவர் நீங்க ஸ்டாலின் அவர்கள் கட்சி தலைவர் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவரு எழப்ப கட்சி தலைவர் ஒரு கட்சியோட தலைவருக்கு தகுந்த மரியாதை கொடுக்கணுமா நாம மக்கள் ஏழை மக்கள் அவர்ட்ட போய் குறை சொல்றது வந்து இயல்பு யாரா இருந்தாலும் வந்து சொல்லுவாங்க ஏன்னா பணம் இல்ல அதனால போய் சொல்லுவாங்க சொல்லும் போது உண்மையை நான் ஒரு ரெண்டு பேரும் அனுப்புறான்னு தெரியும் அவர் நான் எல்லா விஷயத்துக்கு போக முடியும் அவர் பேர் உண்மையை விசாரிக்கணும் தானே அப்புறம் ரெண்டு பேரும் அனுப்பினாரு சரி யா யாரு இல்லை அனுப்பல காங்கிரஸ் யாரா இருக்கட்டும் இங்க பிஜேபியா இருக்கட்டும் இல்லன்னா நம்ம எந்த ஒரு கட்சி அதிமுகவா இருக்கட்டும் இல்ல திமுகவா இருக்கட்டும் இப்ப எந்த கட்சி எல்லாமே சொல்றேன் எந்த கட்சியா இருக்கட்டும் அந்த கட்சியில யார்கிட்டயா போய் சொன்னா என்ன செய்வாங்க முறையா போய் போய் அதை போய் இன்னும் பார்த்துட்டு வாங்க கட்சி ஆளுக்கு தான் சொல்லுவாங்க எத்தோடைய போலிஸ்டேஷன் போயிடுவாங்க உண்மை இருந்தா தான் போலிஸ்டேஷன் அணுக முடியும் இப்ப ஏடிஜிபி போய் புரட்சி பாரதம் கட்சி தலைவர் அண்ணன் ஜெகன்முத்தியார் அண்ணன் கிட்ட போய் உதவி கேட்டார் அதனால உண்மையான விசாரிக்க அனுப்பிச்சாங்க உடனே நீங்க என்ன பண்ணீங்க அவர் பேர்ல கேச அவர் என்ன பண்ணாரு அவர் கூட நான் பழக்கப்பட்டிருக்கேன் எனக்கு நல்லா தெரியும் அவர் என்னோட அண்ணன் என்னுடைய யூடியூப் சேனலை அவர் வந்து ஓபன் பண்ணி கொடுத்தாரு அவரு ஒரு ரூபாய் யாருமே வாங்க மாட்டாரு நீங்க போய் பாத்துறீங்களா அவர எளிமையான மனிதர் எல்லாரும் கூட இயல்பா பழகுற மனிதர் ஒரு துண்டு கூட வாங்க மாட்டாரு துண்டை தூக்கி எனக்கே போட்டுருவாரு நான் அவரு கூட வீட்டுக்கு போய் பழகிருக்கேன் பேசிருக்கேன் இப்ப கூட கால் பண்ண எடுக்கல அவர் ஏன்னா எல்லாரும் தெரிஞ்சுட்டு ஏதாவது ஒரு விஷயம் சொன்னாலும் நமக்கு பிராப்ளம் வருவா யாரும் போராட்டம் பண்ணக்கூடாது புரட்சி பாரதம் ஆலை யாரும் போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு அமைதியா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு நான் என்ன சொல்றேன் ஒரு நல்ல தலைவர் இந்த மாதிரி கதைனா பொதுமக்களுக்கு என்ன கதி சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குங்க நீங்க சொல்லணும் நான் ஒண்ணும் குறையா சொல்லலை நான் என்ன சொல்றேன் கட்சி தலைவர் யாரா இருக்கட்டும் எந்த ஒரு கட்சியா இருக்கட்டும் கூப்பிட்டு பேசணும் தானே ஒரு வார்த்தை கூப்பிட்டு பேசிருந்தா பிரச்சனை முடிஞ்சிருந்தேன் தானே அதுக்கு எதுக்கு எழுநூத்தம்பது போலீஸ் அமைச்சிருங்க அவருக்கிட்டாண்டா கூட்டும் போய் எவ்வளோ ரவுடி சம்மா பண்ணுறாரு அப்படிலாம் ஒண்ணு எனக்கு தெரிஞ்சு பண்ணதில்லை எனக்கு தெரிஞ்சு பண்ணதில்லை ஓகே அப்படி தெரிஞ்சா சொல்லுங்க நானே அவர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்போம் ஆனா அவர் ஒரு ரூபாய் கூட எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அவர் வாங்க எனக்கு தெரிஞ்சு நான் அவர்கிட்ட போயிருக்கேன் சேனல் ஓபன் பண்ணிக்க வந்திருக்காரு சாப்பிட்டிருக்காரு கரெக்டா நான் அவர் வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம் வருவேன் அதெல்லாம் ஓகே ஓகே அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா என்னுடைய வழக்கு சில நிலுவையில இருக்கு மொத்த சிஆர் ஆர் ஆறு சிஎஸ்ஆர் இருக்கு செக் பண்ணிக்கலாம் கடைசி சிஆர் சார் நம்பர் ஒன் இந்த நம்பருக்கு வழக்கு விசாரணை எப்படி பண்றாங்க யாரு பண்றாங்க கரெக்டா என்ன பண்றாங்க சரியா பண்றாங்களா அப்போ எந்த துறைனா காவல்துறை ஸ்டாலின் அவர்களுக்கு அவரு எங்க முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவருக்கு இருக்கு அவர் கண்ட்ரோல்ல தான் அவர் கண்ட்ரோல்ல இருக்க துறை சரியா வேலை செய்யணும்னா யார் பொறுப்பு இதனை கூடாதுன்னா என்ன அர்த்தம் நீங்க அந்த துறை என்னன்னு கேளுங்க ஆறு சிஎஸ்ஆர் போட்டுட்டு இன்னும் அப்படியே தானே வச்சிருக்காங்க இன்னைக்கு ஒரு சிஎஸ்ஆர் ஆகும் அப்பனா ஆகுது அப்பதான் சிஎஸ்ஆர் என்ன ஆச்சு எதனால ஒரு தலைவரை இவ்வளவு தூரம் வர வைக்கிறீங்க தெரியும் தானே அது கேட்டா ஒண்ணு ஒரே ஒரு அந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லி விட்டுறான் கரெக்டா முன்னாடி இன்ஸ்பெக்டரா இருந்த நம்ம ஐயா தான் என் பஸ்ட் வழக்கிட்டாரு ரெண்டாவது யார் வந்தது விஜயகுமார் சார் வந்தாரு டிரான்ஸ்பர் ஆகி விஜயகுமார் குமார் சார் என்ன உள்ள கூப்பிட்டு இன்னெல்லாம் பேசியிருக்காரு தெரியுமா அவரு கேளுங்க விசாரணையில அவர் கேட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் ஏன் அப்படின்னு சொன்னா காவல் நிலையத்தான் நிறைய விஷயங்க பேச முடியாது நீங்க நீங்க எல்லாம் பத்திரிக்கை துறை பத்திரிகை துறையை நீங்க போய் கேளுங்க நம்பர் ஒன்னு என்ன அப்படி அப்படியா கடைசி வழக்கு முன்னாடி நிறைய வழக்கு இருக்குது எல்லாம் அப்புறம் பேசுவோம் என்ன சொல்லிட்டு கரெக்டா இதுவும் நீங்க ஏன் அப்படின்னு சொன்னா என்னத்தும் அப்படிதான் இருக்குது அங்கேயும் அப்படிதான் நான் இப்பயும் சொல்றேன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தீர்ப்பு சரியில்லாம ஏசிக்கு தூக்க மாட்ட உலகம் தான் இருக்கு ஏன்னா அவரு சிறுபான்மையினத்தை சேர்ந்ததுதான் அதனால சிறுபான்மையினத்தை சேர்ந்தவியும் அதாவது என்ன சொல்றது நசுக்கணும்னு சில விஷயங்கள் நடக்கும் எப்பயுமே அதே நபிகள் கல்லட்ச உலகம் தான் இது கரெக்டா அதே மாதிரி யாரெல்லாம் ஞானமடைந்த மனிதர்களோ இந்துக்களையும் அது மாதிரி நசுகன அதனால யார் சிறுபான்மை இனத்தவர்களோ நசுகிறாங்க அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் அதுக்கு தான் சட்டம் ஏற்றினார் அந்த படி நடக்கணும்னா நாங்க தான் சொல்றோம் நாங்க அம்பேத்கர் வழி வந்தவன் தான் பெருமான் இதுல நான் என்ன சொல்றேன் நான் அம்பேத்கர் வழி வந்தவனே இப்போ பகிரங்கமா சொல்லிடுறேன் ஓகேவா அதனால நான் பெருமை அடைகிறேன் அம்பேத்கர் என்ன சட்டம் ஏற்றினாரோ என்ன சொன்னாரோ அததான் நானும் சொல்றேன் அவர் அவருடைய புத்தகத்தை எல்லா உலக மொழிகளையும் ரிலீஸ் பண்ண கைது ஜாமீன் கிடைக்கும் உள்ளதாக தெரிவிக்கல நான் அதே சொல்றேன் யார் பிரச்சனையா யார் கைது பண்றீங்க பிரச்சனை யாருக்கிட்ட ஏன் ஏடிஜிபி அவர் வீட்டுக்கு போய் உதவி கேட்டாரு ஏடிஜிபி யார்ட்ட உதவி கேட்கணும் ஏடிஜிபியா உதவி கேட்கும் நிலைமையில தான் சட்ட ஒழுங்கு இருக்குதா

அவர் ஏடிஜிபி ஏன் போனாரு அவர் வீட்டுக்கு ஏடிஜிபி போனாரா அண்ணன் జగன்முத்து அவர் வீட்டுக்கு போனாரா நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க கேள்வி கேட்ட கமெண்ட் போட்டுட்டீங்க மிச்சம் 8 வருஷம் இல்லல வேணா சொல்லுங்க நீங்க ஏடிஜிபி தான் அவர் வீட்டுக்கு போனார் அவர் அங்க தான் போணும் சிஎம் தான் சிஎம் கிட்ட தான் போணும் அவர் துரயில இருந்தங்க அவருக்கே பாதுகாப்பு இல்ல இல்ல ஒருவேளை என்ன இவர் போய் அவர் జగன்முத்து வரானனுக்கு போறாரு அவர் வீட்டுக்கு அதனால நான் பயபர எல்லாம் கேடையா அண்ணல் அம்பேத்கர் வழி வந்தவங்க அண்ணல் அம்பேத்கர் வழி வந்தவங்க நீ என்ன வேணா பண்ணுங்க புரியுதா என்ன வேணா பண்ணுங்க நாங்களும் அது பண்ணுவோம் புரியுதா நான் கேக்குறதுனா அடுத்த கொஸ்டின் என்ன ஒரே கொஸ்டின் முடிச்சுடுவீங்களா பத்திரிகை துறை எது கூப்பிட்டங்க கேள்வி கேளுங்க பதில் சொல்றேன் கேள்வி கே ஏன் தயங்குறீங்க சிஎம் சிஎம் ஆப்போசிட்டா பேசுறேன் சிஎம் ஆப்போசிட்டா நான் எங்க பேசுனேன் நான் நியாயத்தில் கேக்குறேன் நான் ஸ்டாலின் அவர்களை மதிக்கிறேன் அவர் அவரும் தலைவராகவே மதிக்கிறேன் புரட்சி பாரதம் கட்சியோட தலைவரை மதிக்க சொல்றேன் எல்லா கட்சியும் மதிக்க சொல்றேன் நான் வந்து அவர் திரு ஸ்டாலின் அவர்களே நான் வந்து எடுத்து பேசல நான் கேட்கறது எனக்கு முதலமைச்சர் அவரு நான் முதலமைச்சர் கிட்டே கேட்கறேன் என்ன நேராக கேட்கறேன் ஐயா இந்த மாதிரி கட்சி தலைவராக இருக்கிறாரு அவர்கிட்ட கூட்டு பேசி தான் வேலை முடிஞ்சிருக்கேன் எழுநூத்தி ஐம்பது போலீஸ் ஏன் அவர் கூட்டு பேசி வரலையா சொல்லுங்க கேட்போம் அதானே நான் கேட்கறேன் பண்ணட்டனே சொல்றேன் நான் ரெகுலர் ரேடியா சொல்றேன் ரெடியில்ஸ்ல எம்போர்டல் போல்டேஷன்ல தான் இப்ப இருக்க போறேன் வேணா கமிஷனர் அவர்கள் யாரு நம்ம ஆவடி கமிஷன்கிட்ட சொல்லிடுங்க என்ன அரசு பண்ணா நான் உள்ளே இருந்தா நான் அரசு ஆயிடுறேன் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஏமா அது மாதிரி சொல்றீங்க அப்படின்னா நான் என்ன தப்பு பண்ணேன் வல்லரசு கட்சியின் சார்பாக பேசுனது தப்பா அப்போ பத்திரிக்கை துறையும் மக்களை பயம்புத்தி வைப்பீங்களா நான் கேட்குறது பகிரங்கமா கேட்கறேன் ஏன் ஏன் பாடி கேட்கறீங்க ஆமாம் கேட்க தானே செய்யணும் ஒரு பொதுமக்கள் கேள்வி கேட்கக்கூடாதா பொதுமக்களாவே கேள்வி கேட்க கட்சி தலைவராக விட்டுருங்க பொதுமக்களாவே கேள்வி கேட்கறேன் கேள்வி கேட்டா நசுக்குவீங்களா பத்திரிக்கை துறையும் நசுக்குவீங்களா ஆ பகிரங்கமா சொல்லுங்க அப்ப நான் என்ன சொல்றேன் இப்போ ஸ்டேஷன்ல தான் எம் போர் போலீஸ் தான் இருக்க போறேன் ஏன் வழக்கு விசாரணை ஃபைவ் டபுள் ஒன் என்ன ஆச்சுனோ இப்ப புதுசா காலையில ஒரு வழக்கு இருக்குது அதையும் என்னன்னு கேட்கணும் அந்த சிஎஸ்ஆர் நம்ம தான் மறுபடியும் பத்துக்கு கூப்பிட்டு சொல்லிடுவா நீங்க அதை வழக்கு விசாரணை பண்றீங்களா பண்ணலையா நான் காலையில இருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஆப்போசிட் பார்ட்டி வரவே இல்லை வர வைக்கணும் தானே பாருங்க அடுத்தது என்ன நிகழ்ச்சி நடக்குது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு